அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம், நம்ம சேலம் மாவட்டத்தில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பேலூர், நம்ம வாழப்பாடி பேலூர்னு சொல்லுவாங்களே, அங்கே பேலூரில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோக்கு மேலே நாற்பது கிலோக்குள்ளே வர மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆடு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார் அண்ணன். அண்ணன் பண்ணைக்கு நான் நேரில் போகல, அண்ணன் வீடியோ அனுப்பியிருக்கிறார், அந்த வீடியோ தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஆடு மேக்ஸிமம் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ இருக்கிற லெவல், பல்லு போடாத கடை தான் இருக்குது. ஒரு சிலர் மட்டும் ரெண்டு பல்லு போட்டுக்குன்னாரு. நீங்கள் வேணும்னா நேரில் போய் உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ பார்த்து குர்பானி கொடுக்க தகுந்த மாதிரி எந்த ஆடு இருக்குதுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா எதுவுமே கொம்பு கடை இல்லை, மயிலம்பாடியும் இல்லை. அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேய்ச்சேரி கடை மட்டும்தான். எனக்கு கொம்பு கடைலாம் வேணாங்க, மூளை கடை தான் வேணும், எனக்கு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ சைஸ் இருந்தால் எனக்கு போதும்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அண்ணனுடைய ஃபோன் நம்பர் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் சேலம் வழியாக போனீங்க பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போனால் ரொம்ப கிட்ட. எங்கள் லொக்கேஷன் என்னென்னு அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஆடு இருக்குதா இல்லையானு ஃபோன் பண்ணி கேட்டு போங்க. ரொம்ப தூரமாக இருக்கனால ஆடு இருக்குதா இல்லையான்னு கேட்டுட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி புதன்கிழமை பிறை பார்க்க வேண்டிய நாள். இன்ஷால்லா இன்றைக்கி பிறை பார்க்க வேண்டிய நாள். பிறை பார்த்துட்டா பக்ரீத் பண்டிகை எப்போ, இன்ஷால்லா பிறை ஒம்பது அரஃபா நோன்பு எப்போ அப்படிங்கிறதெல்லாம் இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாராவது முடி வெட்டுறவங்களா இருந்தால், நகை வெட்டுறவங்களா இருந்தால் பிறை பார்க்கறதுக்கு முன்னாடியே இன்ஷால்லா அதெல்லாமே செஞ்சிடணும். அதெல்லாம் செஞ்சிருங்க. பிறை பார்த்த அப்புறம் பத்து நாளுக்கு குர்பானி கொடுக்குறவங்க அதை அந்த சட்டத்தில் செய்யக்கூடாது. ஆகையால் குர்பானி கொடுக்க நியத் செய்தவர்கள் என்ன செய்யணுமோ இன்றைக்கே செஞ்சிருங்க. இன்ஷால்லா துவா செய்யுங்க எல்லாமே.